வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று தமிழ்நாட்டின் வடகடலோர கரையை நெருங்கிய காற்றழுத்த தாழ்வு பகுதி கரையை கடக்கும் பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக கேரள, தெற்கு ஆந்திர, தெற்கு கர்நாடக வளிமண்டலம் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்தது. ஆனால் எதிர்பார்த்தது எல்லாமே டெல்டா மாவட்டங்கள் வந்து தென் மாவட்ட வளிமண்டலம் வழியாக அது தெற்கு கேரளா வளிமண்டலம் வழியாக அரபிக்கடலுக்கு போக வேண்டும். ஆனால் கரையேறும் பொழுது செயலிழந்து பரந்த வடிவிலே பெரிய பரப்பிலே, அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை அடைத்துக் கொண்டு, அதாவது தமிழ்நாட்டின் வடகோடி பகுதியை வடகோடி முனையாக வைத்துக்கொண்டு, அதாவது ஆந்திர பிரதேசத்தின் எல்லையை வடகோடி முனையாக வைத்துக்கொண்டு தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக தெற்கு கர்நாடகா வழியாக அரபிக்கடலை நோக்கி நகர்ந்து தற்பொழுது கர்நாடகாவின் மங்களூர் முதல் திருவனந்தபுரம் வரைக்கும் இடைப்பட்ட கேரள கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில் போய் அரபிக்கடலிலே இறங்கியிருக்கிறது. வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த சுழற்சி கிழக்கு காற்றை வடகோடி முனையில தான் உயர்ற்றும். இப்போ நிகழ்வு எந்த அளவிற்கு தெற்கே போகிறதோ அந்த அளவிற்கு தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை கொடுக்கும். பரந்த வடிவிலே பெரிய பரந்த வடிவிலே பெய்யும் பொழுது நிகழ்வோட வடகோடியில தமிழ்நாடு முழுவதுமே நேற்று குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து போய்விட்டது. அதனால மேகமூட்டங்களே பெரிதாக இல்லை. இருந்தாலும் ஆந்திர பிரதேசத்தில் நேற்றைக்கு மழை, ஹைதராபாத்திலிருந்து கால் மழை எப்பொழுது நிற்கும் என்று ஆந்திர பிரதேசத்தில் மழை, விஜயவாடாவில் மழை, திருப்பதி மழை, இப்படி ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் நேற்று மழை, கர்நாடகாவிலும் மழை. அதற்கு பிறகு அரபிக்கடல் இறங்கியதும் வட தமிழ்நாட்டில் மழை. திருவள்ளூர் இன்றைக்கு அதிகாலையில் நள்ளிரவிலிருந்தே இரவிலிருந்தே திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் மழை. இது அரபிக்கடல் சென்று கிழக்கு காற்றை ஈர்க்கிற காரணத்தினாலே திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை இன்னும் வட உள் மாவட்ட பகுதிகளிலே மேலும் பரவும்.
மேலும் கிழக்கு காற்று காரணமாக விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் மழை தொடங்கியிருக்கு. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மணல்மேடு சுற்று வட்டாரமும் கடலூர் மாவட்டத்தோட சிதம்பரத்திற்கு மேற்கே, அதாவது ஸ்ரீமுஷ்ணம், காட்டுமன்னார் கோவில், முட்டம் மற்றும் காவிரி கரையோர பகுதி, கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய அணைக்கரை வரைக்கும், அதாவது தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும், அரியலூர் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் இணையும் பகுதி காவிரி கரையோரம் நல்ல மழை பொழிவு. வீராணம் சுற்றுவட்டாரம்லாம் காட்டுமன்னார் கோவிலுக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. இது அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து இன்னும் பெரம்பலூர், அரியலூர், திருச்சி வடக்கு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, மேலும் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் உள்ளிட்ட பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கு இன்று காலை மழை பொழிவை கொடுக்கும். சரி, அதுக்கப்புறம் என்ன செய்யும்? இப்போ வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கர்நாடகாவின் கர்நாடக கரையோரம், அதாவது வடக்கு கேரளா தெற்கு கர்நாடக கரையோரத்தில் அதை வடகோடி முனை இருக்கிற காரணத்தினாலே இந்த நிகழ்விற்கு காற்று தமிழ்நாட்டின் வடகடலோரம் மயிலாடுதுறை மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் இடைப்பட்ட கடலோரம் வழியாக உள்ளே நுழைந்து மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவும் பொழிகிறது. நேற்றைக்கும் சென்னையில பரவலாகவே எல்லா இடங்களிலுமே 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பரவலாகவே 3, 3.5, 4, 4.5 வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே மேற்கு நோக்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல். சார் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சார், வரமாட்டேங்குது. அப்படி இல்லை, போற வழித்தடத்தை பொறுத்து தான் அது அமையும். உலகத்துல 50-60 வானிலையாளர்கள் இருக்கிறார்கள், மிகவும் பெரிய ஜாம்பவான்கள். இதுல வல்லரசு நாடு 10 இருக்குது. இந்த 10 வல்லரசு நாட்டிலே கொடுக்கக்கூடிய 10மே 10 விதமாக இருக்கும். ஒன்று ஆந்திரா வழியா போகுமாங்க, ஒன்று தமிழ்நாடு வழியா போகுமாங்க, ஒன்று இலங்கை வழியா போகுமாங்க. ஆகவே இப்படி 10ம் 10 விதமாக இருக்கும் பொழுது நம்மெல்லாம் சாதாரண ஒரு கத்துக்குட்டி என்று தான் சொல்ல வேண்டும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மள்ட்ட எந்தவித வானிலை ஆய்வுக்கான சொந்தமாக எந்த வித உபகரணமும் இல்லாத பொழுது நாம் இந்த அளவு சொல்வதே பெருமையாகவும் ஒரு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றைக்கு நெருங்கியது, செயலிழந்து விட்டது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதற்கு பிறகு எப்படிப்பட்ட மழைப்பொழிவுனா ஆங்காங்கே மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும், லேசான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த மாவட்டம் என்றும் உங்களுக்கு கூட இல்லாத கொஞ்சம் புரிதல் இல்லாமல் கூட இருக்கலாம். அதற்கு விளக்கும் விதமாகத்தான் நம்முடைய அறிக்கையை நம்ம சமர்ப்பிக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விளக்கும் விதமாக. ஆகவே கண்டிப்பாக இன்றைய மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் இருக்கும். இனிமேல் வட உள் மாவட்டங்களில் படிப்படியாக மழை தொடங்கும்.
அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் தற்பொழுது கூட திருவண்ணாமலை தலைநகர் பகுதிகளுக்கு கூட மழை பொழிவு பொழிந்து வருகிறது. இன்னும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, குடியாத்தம் போன்ற பகுதிகளுக்கும் நாற்றாம்பள்ளி போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர் வரை கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஏன்னா நிகழ்வு வந்து வடகோடி வந்து மைசூருக்கு கிழக்கு, மைசூருக்கு மேற்கே, அதாவது மங்களூர் உடுப்பியை ஒட்டி இருக்கிறது அந்த வடகோடி முனை. இதனால கர்நாடகாவிற்கும் பிறகு இந்த நிகழ்வு அப்படியே மேற்கு நோக்கி லட்சத்தீவுக்கு போயிடாது, அப்படியே தெற்கு நோக்கி நகரும். எங்க நகரம்? மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி தான் நகரும். ரெண்டாவது படத்துல கூட அழகா காட்டியிருப்பேன். அடுத்தது 30, 31ஆம் தேதி நிகழ்வு வரக்கூடிய அமைப்பு இருக்கிற பொழுது அது எங்கே இருக்குன்னா மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இருக்கும் இந்த காற்று சுழற்சி. இதனால நிகழ்வு கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு மதியத்துக்குள் தொடக்கம். ஆனால் பரவலாக இல்லாவிட்டாலும் மதியத்திற்குள் மழை பொழிவு டெல்டாவில் இருக்கும். அதே நேரத்தில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்திற்கும் திருச்சி மாவட்டத்திற்கும் திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயமுத்தூர் மற்றும் ஈரோடு, நீலகிரி மாவட்டத்திற்கும் கரூர் மாவட்டத்திற்கும் மழை பொழிவு மதிய மாலையில் இருக்கும். இன்றைக்கு மாலை இரவிலே திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். விருதுநகர்லாம் நாளை அதிகாலை, இன்றைக்கு நள்ளிரவிலே தூத்துக்குடி கடலோரம், திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் கடலோரம் மற்றும் கன்னியாகுமரியில நாளை அதிகாலை வரை மழை கொடுத்து விலகும். புரியுதுங்களா? ஆக இப்பொழுது பெய்வது இப்போ மதியத்துக்கு முன் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், மதிய மாலை டெல்டா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கணவாய் பகுதிகள், மாலை இரவிலே தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், நள்ளிரவு நாளை அதிகாலையில தென்கோடி மாவட்டம் மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் நாளை அதிகாலை மழை கொடுத்து இந்த நிகழ்வின் மழை பொழிவு விலகும். புரியுதுங்களா? இந்த நிகழ்வின் மழை பொழிவு விலகும். இதுவரை ஆட்டம் போட்ட நிகழ்வு விலகி விட்டாலே நமக்கு ஃப்ரீ ஆயிடுங்க. இவ்வளவு நாள் 17ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் 10 நாள் ஆட்டம் போட்டிருக்கிறது கடலிலே. 17ஆம் தேதி கரை கடந்திருந்தால் நிறைய மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். 27ஆம் தேதி 10 நாள் ஆட்டம் போட்டிருக்கிறது. பருவமழையின் 60 நாள், பருவமழை காலத்தின் 60 நாள் காலத்தை இந்த நிகழ்வு ஒற்றை நிகழ்வு மட்டுமே கடலிலே ஆட்டம் போடுவதற்கும் கரையேறுவதற்கும் 10 நாட்கள் எடுத்துக்கொண்டு நாளை 11வது நாள் அது விலகப் போகிறது. விலகட்டும். அடுத்து வரப்போகிற நிகழ்வு 30ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும். இப்பொழுது அந்த நிகழ்வு எங்கே இருக்கிறது என்றால் சுமத்ரா தீவு அருகே தான் இருக்கிறது. இதற்கு வரவேண்டிய காற்றை கூட அது கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீராவி காற்றை, ஒற்றை குளிர்காற்றை கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒற்றை குளிர்காற்று கூட தமிழ்நாட்டில் ஏறவில்லை. அந்த குளிர் இல்லாத காரணம் இப்பெல்லாம் பாருங்க, குளிர் இல்லாமல் உங்களுக்கு புழுக்கமாக தான் இருக்கும். எல்லா தென் மாவட்டங்களுக்கும் எங்க இருந்தாலும் குளிர் இல்லை. குளிர் எங்க இருக்கு? வடகடலோர மாவட்டங்கள்லையும் ஆந்திர எல்லையிலையும் ஆந்திராவிலையும் தெற்காந்திராவிலையும் இருக்கு அந்த குளிர் கட்டுப்படுத்தி வைத்திருக்க அந்த நிகழ்வு.
ஆகவே இந்த குளிர்காற்று தான் மழையா மாறுகிறது. அந்த குளிர்காற்று கிடைத்தாவது வெயில் அடக்கிற இடத்துல, வெயில் இருக்கக்கூடிய இடத்துல மழை பொழிவை கிடைக்கும்னா குறைந்த அழுத்த பகுதியாக, காற்று நுழையாத பகுதியாக தமிழ்நாடு நேற்று மாறி இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அது தென்மேற்கு நோக்கி நகரும் பொழுது காற்று நுழையும் பகுதியாக, கிழக்கு காற்று வரும் பகுதியாக அமையும், மழை பொழிவு கொடுக்கும். இன்றைக்கு ஒரு நாள், நாளை அதிகாலை வரை சற்றே பொறுத்திருங்கள். அடுத்தபடியாக அடுத்த நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருப்பது எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னா தமிழ்நாட்டின் கரையிலிருந்து குமரி முனையிலிருந்து 1900 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இங்க இல்ல 1900. ஆனா 1900 கிலோமீட்டரை நாலே நாள்ல ஒடியாந்துரும். அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு கிலோமீட்டர் வேகம் நகருது? ஒரு நாளைக்கு 500 கிலோமீட்டர் நகருது. நாலே நாள்ல இருந்து 2000 கிலோமீட்டர் ஒடியாந்துரும். எங்க வரும்? 30ஆம் தேதியே. என்ன சார் 4 நாள் 2 நாள் தானே? ரெண்டே நாள்ல மழை பொழிவை கொடுக்கும் இடத்திற்கு வந்துடும். நாலாவது நாள் குமரி கடலுக்கு வந்துடும் என்பதை தான் இந்த ஆய்விற்கு. நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வரப்போறதில்லை, நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக இலங்கையை ஒட்டி வரப்போகிறது. இது என்ன செய்யும்னா கிழக்கு வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்றும், தமிழ்நாட்டில் காற்றை குவிக்கும், திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் குவிக்கும். ஆனால் திருவள்ளூரை விட சென்னைக்கு சற்று கூடுதல். நல்லா பாருங்க, 30ஆம் தேதி மழை தொடக்கம். அது மதியம் மாலை ஆயிடும். 30ஆம் தேதி. 30ஆம் தேதி பொழுது விடிந்ததும் தொடக்காது. 30ஆம் தேதி மதியமோ மாலையோ இரவுக்குள் தொடங்கும். மழை பொழிவு எல்லாமே 31ஆம் தேதியும் 1ஆம் தேதி ஜனவரி 1 புத்தாண்டு அதிகாலை மழை. புத்தாண்டு பிறக்கும் பொழுது இந்த ஆண்டு மழையுடன் பிறக்கிறது புத்தாண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த நிகழ்வானது இலங்கைக்கு தென்கிழக்கே, இலங்கைக்கு தெற்கே வரும். அது குறைந்தபட்ச தூரம் கன்னியாகுமரிக்கு எவ்வளவு தூரத்தில் வரும்னா 300 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். அதுதான், அதுக்கு நெருக்கமாக வராது. அதிகபட்சமா தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம்னா குமரி முனை. குமரி முனைக்கு தென்கிழக்கே 300 250 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் வரும். அதுக்கு நெருக்கமா நெருங்கி வராது தமிழ்நாட்டிற்கு. இலங்கைக்கு நெருக்கமா இருக்கும் ஒரு 150 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் இல்லை, அவ்வளவுதான். அதுக்கும் நெருக்கமா வராது அந்த மையப்புள்ளி. இருந்தாலும் கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே குவிக்கும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டம் முதல்ல இலங்கைக்கு நிறைய மழை பொழிவை கொடுக்கும். அடுத்தது டெல்டா கடலோரம் மற்றும் தென் கடலோரம் அடுத்த இடத்தை பிடிப்பது. அடுத்த இடத்தை பிடிப்பது டெல்டாவின் உள்பகுதி, தென் மாவட்ட உள்பகுதி. அடுத்த இடத்தை பிடிப்பது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் தென் மாவட்ட பகுதி. அடுத்தது மத்திய மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள். வடகடலோரமும் உண்டு. அதாவது திருவள்ளூரை விட சென்னைக்கு கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். 30, 31 ஜனவரி 1, 2 தேதி மழை பொழிவை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். 30 பிற்பகலோ அல்லது இரவோ தொடங்கும்.
31 ஜனவரி 1, 2 தேதிகளில் கொய்யக்கூடிய மழை பெரும்பாலும் 31 1ஆம் தேதியை மையமாக வைத்து 30ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் மழைப்பொழிவை கொடுக்கும். 31ஆம் தேதியும் 1ஆம் தேதியை மையமாக வைத்து. ஆக திருவள்ளூரை விட சென்னைக்கு சற்று கூடுதல் மழை இருக்கும். சென்னையை விட செங்கல்பட்டுக்கு மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதல் இருக்கும். செங்கல்பட்டை விட விழுப்புரத்திற்கு மழைப்பொழிவு கூடுதல் இருக்கும். விழுப்புரத்தை விட புதுச்சேரிக்கு கொஞ்சம் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். புதுச்சேரியை விட கடலூருக்கு கொஞ்சம் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். கடலூரை விட மயிலாடுதுறைக்கு கூடுதலாக இருக்கும். மயிலாடுதுறை விட காரைக்கால் கூடுதலாக இருக்கும். காரைக்கால் விட நாகப்பட்டினம் மாவட்டம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நாகப்பட்டினம் மாவட்டத்திலேயே நாகூரை விட நாகப்பட்டினத்திற்கு கூடுதலாக இருக்கும். நாகப்பட்டினத்தை விட வேளாங்கண்ணிக்கு சற்று கூடுதலாக இருக்கும். வேளாங்கண்ணியை விட வேட்டைக்காரனிருப்பு கூடுதலாக இருக்கும். அதை விட புஷ்பவனம் வெள்ளப்பள்ளம் வானவன் மகாதேவிக்கு சற்று கூடுதலாக இருக்கும். அதை விட தோப்புத்துறை வேதாரண்யத்திற்கு கூடுதலாக இருக்கும். அதை விட டெல்டாவின் நம்பர் 1 இடத்தை பிடிக்க போகும் மழைப்பொழிவு கோடியக்கரை முனை, அகஸ்தியம்பள்ளி போன்ற பகுதிகள். அடுத்தது இலங்கை, அதை விட கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டிலே மேலும் தெற்கு டெல்டாவை விட வடக்கு டெல்டா குறைவாக இருந்தாலும் நல்ல மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு வரக்கூடிய 30, 31 ஜனவரி 1, 2 தேதிகளில் கொடுக்க போகிறது. டெல்டா மாவட்டங்களின் கோடியக்கரை முனை எந்த அளவிற்கோ அதே அளவிற்கு ராமேஸ்வரத்திற்கும் தூத்துக்குடிக்கும் இருக்கும். ஆகவே நாகப்பட்டினம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தான் சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை இந்த நிகழ்வு கொடுக்கும். பிறகு தென் மாவட்டங்களின் அனைத்து பகுதிகளுக்கும், டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளுக்கும், பிற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், கரூர் மற்றும் சேலம், திருச்சி வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி பெங்களூர் வரை எட்டி பிடித்து கொடுத்தாலும் கிருஷ்ணகிரி பெங்களூருக்கு சில மணி நேரம் எட்டி பிடித்து கொடுக்கும். குறைவான மழைப்பொழிவு அங்கேயும் இருக்கும், மழை இருக்கும். அப்படின்னா திருப்பத்தூர் வேலூருக்கும் இருக்கும், ராணிப்பேட்டைக்கும் இருக்கும், சென்னைக்கும் இருக்கும், திருவண்ணாமலைக்கும் இருக்கும், கள்ளக்குறிச்சிக்கும் இருக்கும். புரிந்து கொள்ள வேண்டும். பெங்களூர் வரை எட்டும். அப்பொழுது அது சில மணி நேரங்கள் தான் எட்டும். எப்போ உச்சபட்ச நெருக்கமாக வருகிறதோ அந்த நேரத்தில் மட்டும்தான் பெங்களூருக்கு எட்டும். அப்படின்னா கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் எட்டும். ஆனாலும் பெரிய அளவில் பெங்களூருக்கோ கிருஷ்ணகிரி தருமபுரிக்கோ மழைப்பொழிவை கொடுத்து விடாது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் நம்பர் 1 இடத்தை மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த நிகழ்வு இப்படி. சார் எங்க ஊருக்கு எப்படி மழை பெய்யணும் நீங்க நிறைய பேர் கேள்வி கேட்கும்போது நான் என்ன சொல்வேன்னா, எந்த அளவிற்கு அதோட ரெக்கையை விரிக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அது ஏறி மழைப்பொழிவை கொடுக்கும். புரிகிறதா? தீவிரத்தன்மை எல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல மட்டுமே உறுதி செய்ய முடியும். எந்த அளவிற்கு அதோட சிறகை விரிக்கிறதோ அந்த சிறகு எந்த அளவுக்கு அதை எட்டி பிடிக்கும் என்பதை அப்பொழுதுதான் சொல்ல முடியும். எங்கேயோ இருக்கிறதை இப்ப போய் நம்ம துல்லியமா எங்க ஊருக்கு எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி எல்லாம் சென்டிமீட்டர்ல எவ்வளவுன்னு சொல்ல முடியாது. நிறைய மழை பொழியும் டெல்டா தென் மாவட்டங்களுக்கு என்று தான் சொல்லலாம் இப்பொழுதைக்கு. அதை விட இலங்கைக்கு என்று தான் சொல்லலாம். அதுக்கு அடுத்த நிகழ்வு இருக்குதுங்க. 8ஆம் தேதி தொடங்க போகுது. ஜனவரி 8. ஜனவரி 8லிருந்து 4 நாள். ஜனவரி 8னா 12, 11ஆம் தேதி 8, 9, 10, 11 4 நாள். 11ஆம் தேதி 9னா 12ஆம் தேதி வரை மழை இருக்கும். பொங்கலுக்கு முன் ஒரு 4 நாள் மழை இருக்கு. அதுவும் இதே மாதிரி வழித்தடத்துல இலங்கைக்கு தெற்கே வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.